ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த பொதுவான கருத்துக்கள். எப்போவுமே சுபா சொல்லக்கூடிய உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸ் ஏற்படுத்தினா தொற்று கூட பார்க்காதீங்க. கிடு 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 கிடுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த விஷயம் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். எப்போவுமே கேட்கக்கூடிய ஒரு காமனான ரிக்வஸ்டின் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு ஹாப்பியில் முன் விளையாட்டுகள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்கள் அது வந்து வாயில் டேஸ்ட் பண்ணாலும் சரி, கைகளில் வந்து ஹாப்பி கொடுத்தாலும் சரி, உணர்வு உணர்ச்சிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கிளைமேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கே போகணும். ஸோ மஸ்ட்டு இந்த ஒரு புரிதல் மனநிலை சார்ந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு தான் பரிமாற்றம் கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அது பகிர்ந்துக்குங்க, பேசுங்க. உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற வித்தியாசம் இங்கே நிறைய இருக்குது, உடல்நிலையிலையும் மனநிலையிலையும். ஸோ பிடிச்ச மாதிரி கொடுக்கும் பொழுது இன்னும் இன்பம் வந்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்குன்றதை மஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அண்ட் இதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது முன் விளையாட்டுக்கள், அந்த விளையாட்டுகள் உச்சி முதல் பாதம் வரை கொடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய ஒரு ஹாப்பினஸ், அந்த உணர்வு, அந்த ஹார்மோன்ஸ் வேலை பார்க்கும் கணவனுக்கோ மனைவிக்கோ. அப்போதான் இன்பம் வந்து அடுத்தடுத்து போகும். ஆனால் ஹைஜீனிக் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியம். அண்ட் வாயிலையும் சரி கையிலையும் சரி பண்ணும் பொழுது சுத்தமாக தான் பண்ணணும். அண்ட் எப்போவுமே பிஃபோர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வாஷ் பண்ணணும், பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் வாஷ் பண்ணணும். ஸோ ஒரு ஹாப்பி உணர்ந்தியா, நல்லா இருந்ததா அப்படின்னு அன்போடு பகிர்ந்துக்கோங்க. அந்த அன்பு நீங்கள் மிஸ் பண்ணும் பொழுது சீரியஸாகவே மனநிலையில் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏ ஏற்படுத்திட்டே இருக்கும். சரியா இன்னி உங்களுக்கு தோணுதுன்னு நீங்கள் பண்ணுறீங்க, அதை கூட சரியாக செய்ய மாட்டேங்கிறீங்க, எனக்கு தோணுன்றப்ப பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். மஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே ஹாப்பின்றது முன் விளையாட்டுகளை மெல்ல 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 கொடுத்து அந்த சந்தோஷத்தை கடைசி எண்டில் கிளைமேக்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்னு ஒரு அன்பை கேட்கும் பொழுது அந்த இடத்துல ரொம்ப நேரம் கொண்டு போகிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். இது உடலுக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுத்தும். புரிஞ்சுதா? So now clear. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எப்போவுமே அறிவுரைகளை அறிவுரைகளாக பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Take care.